உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
சோழ மண்டலத்துல திருக்கடவூர்ல பிராமணர் குலத்துல சிவ பக்தியில சிறந்த கலையர்னு ஒருத்தர் இருந்தார். அட்ட வீரட்டானங்கிறது இறைவனோட வீர திருவிளையாடல்கள் நடந்த 8 ஸ்தலங்களை குறிக்கும். திருக்கடவூர் மார்க்கண்டேயனை காப்பாத்துறதுக்காக யமதர்மரை இறைவன் உதைச்ச ஸ்தலம். அதனால இதுவும் அட்ட வீரட்ட ஸ்தலங்கள்ல ஒண்ணு. கலையர் அங்க இருக்க பரமசிவனுக்கு தினம் குங்குலிய தூபம் இடுவார். அப்போ பரமசிவன் திருவருளால அவருக்கு வறுமை உண்டாச்சு. ஆனாலும் அவர் அந்த திருப்பணிய தவறாம செஞ்சுட்டு வந்தார். வறுமை அதிகமாச்சு. தன் நிலங்களையும் அடிமைகளையும் வித்து அந்த திருப்பணிக்கு செலவு செஞ்சார். இப்படியெல்லாம் செலவானதுனால அவரோட குடும்பத்தார்களும் சொந்தக்காரங்களும் வருத்தப்பட்டாங்க. ஒரு சமயம் அரிசி முதலானது வாங்க பணம் இல்லை. வீட்டுல எல்லாரும் 2 நாள் பட்டினி. பிள்ளைகளும் மத்தவங்களும் பசியால கஷ்டப்படுறத பார்த்து அவர் மனைவி அவங்க தாலிய கணவர்கிட்ட கொடுத்து இதுக்கு நெல் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. குங்கிலிய கலய நாயனார் அந்த தாலிய வாங்கிட்டு நெல் வாங்க போனார். அப்போ வழியில ஒரு வியாபாரி குங்கிலிய பொதிய கொண்டுட்டு வந்தார். அவரை எதிரில பார்த்ததும் இவருக்கு ரொம்ப சந்தோஷம். சுவாமிக்கு தூபம் போட குங்கிலியத்தை வாங்கினார். இதை விட மேலான பேரு என்னன்னு சொன்னபடி அதுக்கு விலையா தன் கையில இருந்த தாலிய கொடுத்தார். கோயிலுக்கு அதை எடுத்துட்டு போய் பத்திரமா வச்சுட்டு சுவாமிய கும்பிட்டு அங்கேயே இருந்தார். வீட்டுல அவர் மனைவி மக்கள் பசியினால வாடினாங்க. அன்னைக்கு ராத்திரி அவங்க தூங்கிட்டு இருந்தப்போ கருணாமூர்த்தியான இறைவன் வீடு முழுசும் பொற்குவியலும் நெற்குவியலும் அரிசி குவியலும் பிற வளங்களும் நிறைஞ்சிருக்க அருள் புரிஞ்சார். கலையரோட மனைவி கனவுல தோன்றி அனுகிரகம் செஞ்சார். உடனே அவங்க தூக்கத்திலிருந்து எழுந்தாங்க. வீடு முழுசும் நிறைஞ்சிருக்க செல்வ வளத்தை பார்த்தாங்க. பரமசிவனோட திருவருளை நினைச்சு ஆச்சரியப்பட்டு ஸ்தோத்திரம் செஞ்சு கும்பிட்டாங்க. சமைக்க ஆரம்பிச்சாங்க. கிருபாநிதியான பரமசிவன் குங்கிலியக்கலைய நாயனாருக்கு தோன்றி, நீ ரொம்ப பசியோட இருக்க, உன் வீட்டுக்கு போய் பாலும் சாப்பாடும் சாப்பிடுன்னு சொன்னார். அதை கேட்ட நாயனார் கையெடுத்து கும்பிட்டு இறைவன் உத்தரவை மீற பயந்து அதை தலைமையில தாங்கி கோயிலிருந்து புறப்பட்டு வீட்டுக்கு போனார். வீட்டுக்குள்ள போனதும் வீடு முழுசும் நிறைஞ்சிருக்கிற நிதி குவியல்களை பார்த்து மனைவி கிட்ட இவ்வளவு சம்பத்துக்களும் எப்படி வந்ததுன்னு கேட்டார். அதுக்கு அவங்க சுவாமியோட அருளால வந்ததுன்னு சொன்னாங்க. அதை கேட்ட நாயனார் சின்னவனான என்னையும் ஆட்கொள்ள இறைவன் கருணை புரிஞ்சாரோன்னு நினைச்சு அவரை கும்பிட்டார். அவர் மனைவி சீக்கிரமா கணவரையும் சிவன் அடியார்களையும் விதிப்படி தூப தீபங்களால ஆராதனை செஞ்சு கும்பிட்டு உணவு பரிமாறினாங்க. குங்கிலியக்கலைய நாயனார் பரமசிவனோட திருவருள்னால ஐஸ்வர்யங்கள் நிறைஞ்சவரா சிவனடியார்களை தயிர் நெய் பாலோட உணவு அமுது செஞ்சுட்டு வந்தார்.
திருப்பனந்தாள்னு ஒரு இடம். அங்க தாடகைன்னு ஒரு பெண் தனக்கு குழந்தை பிறக்கணும்னு தினம் மாலை கட்டி அந்த ஊர்ல இருக்க சிவலிங்கத்துக்கு அணிவிப்பாங்க. ஒரு நாள் அவங்களுக்கு சிவலிங்கத்துக்கு மாலை போடுறது சிரமமா இருந்தது. அதனால அந்த சிவலிங்க பெருமானே குனிஞ்சு மாலையை ஏத்துக்கிட்டார். அன்னையிலிருந்து அந்த சிவலிங்கம் சாஞ்ச நிலையிலேயே இருந்தது. அந்த ஊர் அரசர் சிவலிங்கத்தை யானைகளை பூட்டி இழுத்து நிமிர்த்த முயற்சி செஞ்சார். ஆனா எவ்வளவு முயற்சி பண்ணியும் சிவலிங்கம் நிமிரல. அதுவே அரசருக்கு இரவும் பகலும் பெரும் கவலையாச்சு. குங்கிலியக்கலய நாயனார் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டார். சுவாமியை கும்பிட திருப்பனந்தாளுக்கு போனார். அங்க அரசர் சிவலிங்கத்தை நிமிர்த்துற ஆசையால வருத்தப்படுறதையும் சேனைகளும் யானைகளும் சிவலிங்கத்தை இழுக்க முடியாம தரையில கீழே விழுந்து இழைச்சதையும் கேள்விப்பட்டு மனசு சங்கடப்பட்டார். தானும் உடம்பை இழைச்சு போக வைக்கிற இந்த திருப்பணியை செய்யணும்னு விரும்பினார். சிவலிங்கத்துல கட்டப்பட்ட கயிற்றை தன் கழுத்துல கட்டிட்டு இழுத்தார். உடனே சிவலிங்கம் நிமிர்ந்தது. அது அவர் வெளியே கண்ணுக்கு தெரிய கட்டி இழுத்த அந்த கயிறுனால இல்ல, உள்ள கட்டி இழுத்த அன்பு கயிறுனால நிமிர்ந்தது. அதை பார்த்து ராஜாவும் சேனைகளும் சந்தோஷப்பட்டாங்க. அரசர் குங்கிலிய கலையரை நமஸ்காரம் பண்ணி ஆச்சரியத்தோட புகழ்ந்து கும்பிட்டார். இறைவனுக்கு வேண்டிய நிறைய திருப்பணிகளை நிறைவேற்றிட்டு தன் நகரத்துக்கு திரும்பினார். நாயனார் கொஞ்ச நாள் அங்கேயே தங்கியிருந்து சுவாமி தரிசனம் செஞ்சார். அப்புறம் தன்னோட ஊரான திருக்கடவூருக்கு புறப்பட்டு போனார். தான் அங்க செஞ்சிட்டு இருந்த திருப்பணியை தொடர்ந்து செஞ்சார். அப்படி இருந்துட்டு இருந்தப்போ ஒரு நாள் அங்க சைவ சமயாச்சாரியர்களான திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் வந்தாங்க. அவங்கள எதிர்கொண்டு போய் தன் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து விருந்து உபசரிச்சார். அவங்க திருவருளையும் பரமசிவன் திருவருளையும் அடைஞ்சார். அப்படியே இன்னும் சில காலம் இறைவன் மேல அன்பு இன்னும் அதிகமாக நிறைய திருப்பணிகளை செஞ்சு சிவபதம் அடைஞ்சார். திருச்சிற்றம்பலம்.